அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 11.10.2025 ஆண்டு அக்டோபர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம் செய்ய வேண்டிய செய்யக்கூடாது. இந்த நாளில நீங்க எந்த விஷயங்களை செய்தா சிறப்பு, குறிப்பா இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை அப்படின்னாக்கா சனி பகவானுக்கு, சனி கிரகத்துக்கு உரிய நாள். ஸோ சனி பகவானால நமக்கு சோதனைகள் இருக்கு. கண்டிப்பா சிம்ம ராசிக்காரங்க சனிக்கிழமையில சனி பகவானை வழிபாடு செய்யணும். அங்க போக முடியாத பட்சத்துல ஆஞ்சநேய பெருமானுக்கு வழிபாடு வைங்க, விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு வைங்க. ஸோ சனி பகவானுடைய தாக்கத்துல இவங்க ரெண்டு பேரும் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. குறிப்பா நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கு, எதுவுமே சரிப்பட்டு வரல, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, இதுதான் நம்மளுடைய பெரிய கோரிக்கையாவே இருக்கு. எந்த தெய்வத்துக்கு போனாலும் நம்ம இதுதான் சொல்றோம். நான் என்ன பாவம் பண்ணேன், நான் யாருக்கும் எதுவும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் நான் பாவம் தானே பாக்குறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய கஷ்டத்தை கூட மறைச்சிக்கிட்டு மத்தவங்களுக்கு எதுவும் கஷ்டம் வராம தானே பாக்குறேன். எங்கேயோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நடந்துட்டா கூட அது கூட எனக்கு வலிக்குது இல்ல. இப்படி இலகுன மனசை கொடுத்த எனக்கு கூடவே தாங்கவே முடியாத கஷ்டத்தை கொடுக்குறியே கடவுளே, இது தோணுது இல்லையா? ஸோ அப்படி கஷ்டங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், பயப்பட வேணாம். பட் இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குன்னா சனிக்கிழமையில கட்டாயமா எள்ளு தானம் கொடுங்க, எள்ளு எண்ணெயை தானம் கொடுங்க. குறிப்பா உங்களுக்கு யாருக்கா கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா சிவனுடைய ஆலயங்கள்ல அங்க தீபம் ஏத்துவாங்க இல்லையா, கோயில்களுக்கு, சரி சிவன் வேண்டாம், எந்த கோயிலுக்காவது இருக்கட்டும், எள்ளெண்ணெயை வாங்கி கொடுங்க தீபம் ஏத்துவதற்கு, பயன்படுத்திக்கோங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பூசாரி கிட்ட கொடுத்துருங்க. அதே போல அங்க இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறது, குறிப்பா வந்து சிவன் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது, ஆஞ்சநேய பெருமானுடைய கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது, அதே போல விநாயகர் பெருமானுடைய கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை நமக்கு வந்து கட்டுப்படுத்தும். ஓகேவா? குறிப்பா தடைப்படுறது, தாமதப்படுறது, நிறைய சூழ்ச்சிகளை சிக்கிட்டு நம்ம மாட்டிட்டு முழிக்கிறது, எதிரியுடைய ஆட்டம் அதிகமா இருக்கிறதுக்கெல்லாம் இவங்க தான் துணை வருவாங்க. இன்னைக்கு பர்டிகுலரா என்கிட்ட கேட்டீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்யறது சிறப்போ சிறப்பு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு அந்த சுவாமியுடைய அனுகிரகம் தேவைப்படுது. சரியா? ஸோ இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் ஐயப்பன் சுவாமியே போற்றி போற்றி மனசார சொல்லுங்க. நான் பெண்கள், நான் ஆண்கள், எந்த ஒரு பாகுபாடும் வேணாம். நீங்க ஐயப்பன் சுவாமியுடைய சன்னதிக்கு போகிறதுக்கு தான் இந்த மாதிரி இதெல்லாம். அதுவும் ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஐயப்பன் சுவாமியுடைய சன்னதிக்கு போய் நீங்க வழிபாடு செய்யலாம், தப்பே கிடையாது. எந்த தெய்வமும் எல்லாருக்குமே உகந்தாங்க. சரிங்களா? ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வந்து காரண காரியம் இல்லாம வகுக்கல.
அதை விடுங்க. ஐயப்பன் சுவாமியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஏற்ற கடவுள் தான். அங்க நீங்க மாலை போட்டு போறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு தான் தடை. சரியா? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு ஐயப்பன் சுவாமி வழிபாடு செய்து நல்லதை தேடிக்கோங்க. சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா?
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில முக்கியமான திருப்பம் வரப்போகுதுங்க. சூரியனுடைய ராசினா சிம் இல்லையா? தன்னுடைய ஒளியை தானே பலப்படுத்த போற ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆற்றல் நிறைந்ததா உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு முன்னாடி சில சவால்கள் வரும். தைரியமா அதை வந்து சமாளிச்சிருவீங்க. ஏன்னா சிம்மம்னாவே நெருப்பு. சரிங்களா? ஒரே வாரத்துல இன்னைக்கு நாளுக்கான பலன்களை சாதகமாக மாத்திருவீங்க. இல்லை அது வேற மாதிரி உங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்குற மாதிரி மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பேச்சுகளில் கவனம் தேவை. பொதுவாக சொல்லணும்னாக்கா இதுல சிம்ம ராசி ஆண்களுக்கு இன்னைக்கு எப்படின்னா, ஆளுமை வெளிச்சமா மிளறக்கூடிய நாள். அலுவலகம், தொழில், வியாபாரம் எதுல இருந்தாலும் சரி, உங்க முடிவுக்கு மதிப்பு அதிகமாக கிடைக்கும். எதிரிகள் தூரமா போயிடுவாங்க. அதிக உழைப்பு இருந்தால் அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயமா வருதுங்க. அது செயல் எடுக்கிறவங்க ஜெயிப்பாங்க. சிந்தித்து நிக்கிறவங்க காத்திருக்க வேண்டியதுதான். அது எடுத்தீங்களா மடமடன்னு நல்ல உழைப்பு வச்சு செஞ்சிருங்க. இல்லை பார்க்குறேன் யோசிக்கிறேன்னு இப்படியே இருந்தீங்கன்னாக்கா அந்த வேலை முடியாது. இதில் பெண்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடன் கூடிய சாதனை நாள்னு சொல்லலாம். குடும்ப நிர்வாகம் செய்கிறவங்களுக்கு வீட்டில் மதிப்பு உயருது. சொந்த பந்தங்கள்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான நாள் தான். இதே உத்தியோக பணியில இருந்தீங்க அப்படின்னாக்கா கவனமா இருக்கணுங்க. யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயமா இருக்கட்டும், உறவுகள் விஷயமா இருக்கட்டும். இதோட தொழில் தொடங்கினீங்க அப்படின்னாக்கா வெற்றிகரமாக அது நல்லபடியாக ஓடும். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே நாளைக்கு தங்க மாதிரி உங்களுக்கு மதிப்பை பெற்றுக் கொடுக்கும். இதில் விவசாயிகளுக்கு நிலத்தை உசுராக நேசிக்கக்கூடிய விவசாயிகள் விதை போட்டால் வளர்ச்சியும் பலமும் உறுதியாக இருக்குது. மழை, காற்று இது எல்லாம் கொஞ்சம் சோதிக்கும். ஆனால் முயற்சியை தொடங்குங்க. நாளைய நாள் சிறப்பான நாள் தான். சூரிய பகவான் உங்கள் பக்கம் இருக்காரு. உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். புதுசாக கருவிகளை வாங்குவீங்க. இயந்திர முதலீடு பண்ணலாம். சொந்தமாக தொழில் செய்கிறவங்க புதிய யோசனைகள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய நம்பிக்கை மூன்றும் வர வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, மேலாளர்கிட்ட பாராட்டு கிடைக்குங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு முக்கிய வேலையை முடிக்கிறதுக்கு தங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். நம்பிக்கை தாங்க உங்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். இதை அடுத்து குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குதுங்க. அதே போல் இன்னைக்கு வந்து புதிய முயற்சிகள் தொடங்க ஆதரவு தரக்கூடிய நாள் தான் இருக்கு. அடுத்து நிதி மற்றும் வருமானம், கடன்.
இதை பொறுத்த வரைக்கும் பணம் வருங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. அதே போல் கடன் சுமை கட்டுப்பாட்டில் வருது. என்னதான் போராடினாலும் சில விஷயங்களை முடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு வந்து முடிச்சு காட்டுவீங்க. அதே போல் நண்பன் மற்றும் உறவுகள் வகையில் பண ஆதரவு கிடைக்குதுங்க. மூலதனம் முதலீடுகள் சின்ன அளவிலே செய்யணும், பெரிய அளவில் அகலக்கால் வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? அது வந்து பெருசாக பண்ணக்கூடாது. செல்வம் வராதுன்னு நினைக்காதீங்க. செல்வம் வரவே நேரத்தில் கரெக்டாயும் வரும். அதே போல் நீங்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. சூரிய பகவானுக்கு காலை நேரத்தில் தாமரை அல்லது செம்பருத்தி பூ அர்ச்சனை செய்யுங்க. பவள ரத்தினம் அணிஞ்சிக்கோங்க. அதை சுத்தம் செய்து மீண்டும் பூஜை செய்யலாம். குடும்பத்துக்கு நேரம் கொடுங்க. அதுவே நாளைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு. இப்போ ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை செய்யணும், ஒரு முக்கியமான வேலைமா, இதை வந்து செய்யறதுக்கான நேரம் என்னன்னு யோசிச்சிங்கன்னா மதியம் 11 மணி முதல் 2 மணி வரை முக்கியமான வேலைகளை செய்ய உகந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். செய்யக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது, சண்டை, கோபம் எல்லாத்தையும் தள்ளி வைக்கணும். திடீர் தீர்மானங்கள் இதெல்லாம் வந்துட்டு இருக்கவே கூடாது. அதை ரத்து பண்ணிடுங்க. பொய்யான வாக்குறுதிகளை இதை பண்ணுறேன் செய்கிறேன் முடியாத விஷயத்தை முடிச்சு காட்டுறதெல்லாம் யோசிக்காதீங்க. சிம்ம ராசிகளுக்கு அதை மீறினாக்க கர்மா வந்து உடனே தாக்குதலை கொடுக்கும். இதில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான நிறம் சிவப்பு, தங்க நிறம். இதை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் சூரிய பகவான். இன்னைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஆதித்யாய நமக. இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க, காலையில சூரிய பகவானுக்கு முன்னாடி நின்றுட்டு. இதோட இன்னைக்கு உங்களுடைய சிங்கத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாள். தைரியம் உங்க கையில இருந்தா அதிர்ஷ்டம் உங்க பாதையில விழும். உழைப்புக்கு உங்களுக்கு தெய்வம் மற்றும் உங்களுடைய நம்பிக்கை தாங்க உங்களுக்கு ஆயுதமா நிக்குது. ஸோ நாளைய தினம் வெற்றி உங்க வசம்தான். ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து பண விஷயமும் ஓகே தான், செய்ய வேண்டிய காரியங்களும் சிறப்பாக நடக்கும், எதுவும் தள்ளி போகாது. ஆனால் யாரையும் நம்ப வேண்டாம். ஸோ இதுதான் சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருக்குல்ல, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நாளின் அதிர்ஷ்ட ரகசியத்தோட. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். ஓம் சூர்யாய நமக.